ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறது என்னன்னு டாபிக் பார்த்தீங்கன்னா, தூங்கி எழுந்ததும் இதை செய்யுங்க, நீங்கள் நினைத்தது நடக்கும். அந்த மாதிரி டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இரவு தூங்கி காலைல எந்திரிக்கும் போது தான் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து நல்லா அமைதியாகவும் சுறுசுறுப்பாகவும் அந்த மூளை வந்து வேலை செய்யும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம கரெக்டான டயத்துக்கு தூங்கி கரெக்டான டயத்துக்கு நம்ம எந்திரிக்கணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோஸில் சொன்ன மாதிரி தான், நீங்கள் காலையில் வந்து ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் வந்து எந்திரிக்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோஸ் வந்து இல்லை. அதாவது சாய ராத்திரி வந்து ஒரு பத்து ஒம்பது மணிக்கெல்லாம் தூங்கிட்டு காலையில் வந்து ஒரு ஆறு மணி ஆறு அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சா எந்திரிச்சு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக வந்து பிரபஞ்சம் உங்களோட கைக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் இரவு தூங்கும் போது ஒம்பது மணிக்கு தூங்கிடணும். மார்னிங் வந்து எந்திரிக்க போகும்போது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிடணும். பொதுவாக நம்ம மார்னிங் எந்திரிக்கும் போது நம்மளோட ம சப்கான்ஷியஸ் மைண்டு நல்லா அமைதியாகவும் பிளாங்கண்ட்டாகவும் இருக்கும். அப்போ தான் காலையில் எந்திரிக்கவுமே நீங்கள் வந்து ஒரு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோடனேயே நீங்கள் இந்த ஃபோனை கையில் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஃபோன் நம்ம வந்து எடுத்தோம்னா நம்ம ஃபோனில் நிறைய மெசேஜஸ் பார்ப்போம், நிறையா வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருப்பாங்க, சில பேர் சோகமாக வச்சுருப்பாங்க, சில பேர் சண்டை போடுற மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக அந்த தாட் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால தான் நான் ஏர்லி மார்னிங் வந்து வெள்ளனே எந்திரிச்சிட்டிங்கன்னா மொபைலை நீங்கள் கையில் எடுக்காது. ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி வந்து ரிலாக்ஸ் ஆகி நீங்கள் வந்து அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு நார்மலான இடத்துல ஒரு அமைதியான இடத்துல எந்த ஒரு நாய்ஸ் சவுண்டும் கேட்காம நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஃபோர்த்து ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு விஷுவல் பண்ணிக்கோங்க, ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து டீப் ப்ரீத்து வந்து மூச்சு இழுத்து மூச்சை மேலே மேலே நல்லா இழுத்துட்டு அந்த மாதிரி ஒரு ரெண்டு செகண்ட் மூச்சை இழுத்து இழுத்து விடுங்கணும், இழுத்து இழுத்து வெளியே விடணும். அப்போ நீங்கள் நல்லா டீப் ப்ரீத்திங் பண்ணும்போது நீங்கள் உங்களோட மனசுக்குள்ளே ஒரு விசுவலைசேஷன் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, இமேஜின் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, நம்ம ஒரு கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் மைண்டுக்குள்ளே ஓட விடணும். அப்புறம் மூச்சை நல்லா இழுத்து விட்டுட்டு நீங்கள் என்னவாகணும்னு ஆசைப்பட்றீங்களோ, ஏதாவது அதாவது நீங்கள் வந்து நான் ஹெல்த்தியாக இருக்கணும்னு விரும்புனீங்கன்னா I am a health I am a health அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. Healthy healthyful person, hey I am a healthyful person அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டாவது I am successful person. நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் என்ன ஆசையோ, என்ன வந்து நீங்கள் ஆகணும், ம பணம், பொருள், நகை, ஏதோ ஒன்று அது டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி டைம்ஸ் வரைக்கும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அது உங்களோட ஆழ் மனசுக்குள்ளே அது பதியும். அப்போ தான் வந்து நீங்கள் எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதுவே தான் இதுவாக தான் நம்ம ஆகணும் அப்படின்ன மாதிரி I am rich, I am healthy, I am successful person, இந்த மாதிரியே வந்து உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் அதே மாதிரி சொல்லிக்கிட்டே வாங்க. ஃபிஃப்த்து ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வந்து ஆசை இருக்கும். அதாவது ஒரு வந்து விசுவலைசேஷன் பண்ணி வச்சுருப்பீங்க, ஒரு இமேஜினேஷன் பண்ணி வச்சுருப்பீங்க. அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஆக்டர் பார்க்கணும் அப்படின்னு கூட நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து இது பண்ணி வச்சுக்கணும். அதனால் வந்து நான் இதுக்குள்ள என்ன ஸ்டெப்ஸ் நீங்கள் வந்து அவேர்னஸ் பண்ணும்போது கூட நான் சொல்லியிருப்பேன். நான் அப்போ இது என்ன சொல்லியிருப்பேன்னா வந்து I am rich, I am a actor அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் அதே போல் தான் இதுவும் சொல்ல போகிறேன். நான் இந்த மாதிரி நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணி வச்சுருக்கிறத அந்த மைண்டுக்குள்ளே கற்பனை பண்ணி நீங்கள் கொண்டு வாங்க. நான் அவரை பார்ப்பேன், அவரை கண்டிப்பாக நான் பார்ப்பேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சேதுபதியோ ஒரு விஜய் சாரையோ, சேதுபதி சா சாரி சேதுபதி சாரையோ, உதாரணத்துக்கு விஜய் சாரையோ, இந்த மாதிரி உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், இந்த மாதிரி நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கையை வந்து அந்த லவ்வர்ஸுக்கு வந்து அந்த அந்த மாதிரி ரப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரப் பண்ணிகிட்டே ரெண்டு பெருவிரலையும் இந்த ஆள்காட்டி விரலையும் ரப் பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்து இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? போகிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் ரியல் லைஃப்பில் அதை அப்படி நடக்கிற மாதிரியே நீங்கள் அதை ஃபீல் பண்ணி அதை வந்து உணரணும். நீங்கள் விசுவலேஷனும் இமேஜினேஷனும் பண்ணும்போது நீங்கள் அந்த கற்பனையில் வந்து அந்த மிதக்கும் போது நீங்கள் உங்களுடைய அதை விசுவலேஷனை ரொம்ப தள்ளி வச்சு பார்க்கக்கூடாது, உங்கள் பக்கத்தில் வச்சு பார்க்கணும். அப்போ தான் உங்களோட ஆழ் மனசை ரீடிங்கை உங்களால் அது முழு மனதோடு அது வந்து உண்மையாக வந்து உணர்வாக உணர்ச்சியாக வந்து இருக்கணும்னு உங்கள் மனசுக்குள்ளே ஆழ் மனசுக்குள்ளே அதை பதிவாகும். சரி, அப்போ நீங்கள் என்ன என்ன நினைப்பீங்கன்னா, சரி இந்த விசுவலேஷன் இமேஜினேஷன் பண்ணுறதுக்கு என்ன வந்து பலன் இருக்குது, பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வாங்க அந்த பெனிஃபிட்ஸை பார்ப்போம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெப் என்ன, first benefits sorry first benefits என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங்கே வெள்ளனே எழுந்திரிச்சு ஏர்லி மார்னிங் இந்த வந்து ப்ரீத்திங் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய விசுவலேஷன் இமேஜஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இந்த மார்னிங் டெய்லி இந்த மார்னிங் விசுவலேஷன் நீங்கள் டெய்லி எந்திரிச்சு நீங்கள் பண்ணும்போது ரெண்டாவது பெனிஃபிட்ஸ் என்ன கிடைக்கும்னா, நீங்கள் டெய்லி ஏர்லி மார்னிங் வந்து ரெகுலராக நீங்கள் எந்திரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துருவோம். மார்னிங் விசுவலேஷன்னா பற்றி என்னன்னு பார்த்துருவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சிடுறீங்க. செகண்டு, எந்த ஒரு மொபைலோ ஒரு லேப்டாப்போ எந்த ஒரு சோசியல் மீடியா பக்கமோ நீங்கள் போகக்கூடாது. தேர்டு பார்த்தீங்கன்னா, ப்ரீத்திங் பண்ணிக்கிட்டே உங்களோட அவேர்னஸ் ஆசையே வந்து சொல்கிறீங்க. அப்புறம் வந்து விசுவலைசேஷன் பண்ணி இமேஜஸ் பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் சொல்கிறீங்க, அதை வந்து நினச்சி பார்க்குறீங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யும் போது உங்களோட மார்னிங் விசுவலைசேஷன் வந்து வந்து சீக்கிரமாகவும் ரெடியூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye, take care.